வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன சமையல் நாங்கள் ரெடி பண்ணோம், வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் நாள். பிள்ளைகள் வீட்டில் எல்லாருமே கடலுக்கு போகாமல் இன்னைக்கு தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. இன்னைக்கு நல்லா சமைச்சு நாங்கள் இன்னைக்கு மட்டன் குழம்பு, செம்மையான ஒரு சாப்பாடு, ருசியான ஒரு குழம்புங்க வச்சு சமைச்சு சந்தோஷமா சாப்பிட போகிறோம். இப்போ வந்து கறி கடையில் வந்து நம்மளுக்கு கறியை வந்து பெருசு பெருசாக வெட்டி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அருவாளில் வச்சு பொடுசு பொடுசாக நறுக்கி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம்.
சரி, கறியை தான் வச்சிருக்கேன்னா.
எங்கள் அப்பா வந்திருக்கிறாங்க. எங்கள் அப்பாட்ட தான் கறியை வெட்டி கேட்டேன். கறி கடையில இருந்து அப்படியே பீஸ் பீஸாகவே கொடுத்துட்டாங்க. எங்கள் அப்பா நறுக்குவாங்க. ஆனால் சின்ன வயசுல நாங்கள் 5 வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா எங்கள் அப்பா இப்படி தான் எங்களுக்கு வந்து கறி ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டுன்னா நாங்கள் ஸ்கூல் விட்டுட்டுண்டா, நான் வந்து 6 வரை படிச்சிருக்கேன். என் தங்கச்சி வந்து 9 வரை படிச்சிருக்கிறா. நாங்கள் இப்படி ஸ்கூல் விட்டு வரும்போது எங்கள் அப்பா இப்படி தான் கறியை வெட்டி எங்கள் அம்மா தருவாங்க. எங்கள் அப்பாட்ட வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இந்த கறியை நறுக்குங்களேன்னு. எங்கள் அப்பா நல்லா பாடுவாங்க, பாட்டுலாம் படிப்பாங்க. எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு இப்படி கறி வெட்டையில. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு பக்கத்துலேயே வச்சு இந்த கறி வெட்டும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த கறி வெட்டி எங்களுக்கு சமைச்சு தரும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே இந்த மட்டன் சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் மட்டன் சாப்பிட்டா வாமுட்டு எடுக்கிறனால நான் சாப்பிடவே மாட்டேன். இப்பதான் என் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், எனக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கறியை சாப்பிட வச்சாங்க எல்லாருமே சேர்ந்து. ஆனால் நான் மட்டன் வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு எங்கள் அப்பா எல்லாருமே சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு செமையான ஒரு சாப்பாடு, குடும்பத்தோட சந்தோஷமா. எங்கள் அப்பா வள்ளத்துல வந்து வலை பிடிக்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா பாடுவாங்க. அந்த காலத்துல பாடுவாங்கல்ல பாட்டு, அப்படி பாடுவாங்க. எங்க அப்பா நல்லா பாட்டு படிப்பாங்க. எப்பா ஒரு பாட்டு பாடி காமிங்கப்பா, சும்மா படிங்க. எங்க அப்பாவுக்கே சிரிப்பா இருந்துட்டு.
எந்த பட்ச பரிசுன்னா
ஏதாவது ஒரு பாட்டு படிங்க.
அந்த
படிங்க மாமா, பாப்போம்.
வெள்ளி நிலாவே விளக்கா எரியும் கடல் தான் எங்கள் வீடு. வெள்ளி நிலாவே விளக்கா எரியும் கடல் தான் எங்கள் வீடு. ஒரு ஜான் வயிறை உழைப்பது யார்? இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கடல் மேல் பிறக்க வைத்தான், பெண்களை கண்ணீர் குளிக்க வைத்தான். கடல் மேல் பிறக்க வைத்தான். தொட்டி மனைவில் கட்டில் பில் உயரை தருவது யாரோ? ஒரு நாள் வருவா, ஒரு நாள் வருவா.
பாருங்க, எங்க அப்பா வந்து பாடுறது வந்து எங்களுக்கு ஒரு
ஒவ்வொரு நாளும் துயரம் முடிந்தால் முடியும், வளர்ந்தால் இதுதான் எங்கள் வாழ்க்கை.
நல்லா படிக்கும் நினைக்கிற கதை அங்கே ஓடுது. எங்கள் அப்பா வந்து இப்போ வெட்டி நல்லா அலசி நல்லா சுத்தம் செஞ்சு தந்துட்டாங்க. இப்போ மண் சட்டியில் வச்சு நம்ம நல்லா அவிய விட்டு தான் நம்ம குழம்பு ரெடி பண்ணணும். நான் எப்படி குழம்பு ரெடி பண்ணுறேன்னு வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
ఎంత? ரைட், எடுக்கலாம்.
வெங்காயம் வந்து நான் அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதை ஃபுல்லாக அம்மியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு, நம்ம வலிச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ இஞ்சை நல்லா நச்சு அரைச்சிக்கிருவோம் அம்மியிலையே.
நாங்கள் ஏன் மண் சட்டியில் குழம்பு வைக்கணும்? மண் சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் கறியும் நல்லா வெந்துருங்க. இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி தேங்காய் தண்ணி கழுவி வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். ஏன்னா மட்டனை நல்லா வேக வச்சு தான் நம்ம குழம்பு வைக்கணும். இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சிருவோங்க. மூடி வச்சு விறகு எரிப்போம். இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. நம்ம அம்மியில் அரைச்ச இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் கறி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம், குழம்பு பொடி, தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா வத்தி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கிருவோம். இப்போ மூடிக்கிருவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு கம வாசத்தோட வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு தாளிச்சிருவோம்.
இப்போ வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிறோங்க. இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிட்றோம். செமையான ஒரு டேஸ்டான கறி குழம்புங்க, மட்டன் கறி குழம்பு. இப்போ பாப்பா, தம்பி, என் மாப்பிள்ளை, எங்கள் அப்பா எல்லாருமே சொல்லிடுவாங்க எப்படி இருக்குன்னு. பாப்பா சொல்லு.
பாப்பா சொல்லு.
இந்த ஆட்டுக்கறி குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இன்னும் சொல்லுங்க.
நல்லா வெந்துட்டு கறிலாம் சூப்பராக இருக்குங்க குழம்பு. ஆட்டுக்கறி குழம்பு இன்றைக்கி வீட்டில் வச்சு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.